கோடிக்கணக்கான தமிழ் மக்களோட இதயங்களில் கொடை வள்ளலாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு குரு பூஜையில் கலந்துக்கிறதுக்காக கோயம்பேடில் இருக்கிற கேப்டன் ஆலயத்துக்கு போனோம். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கேப்டன் நினைவிடத்துக்கு போகிற வழியில் அங்கங்கே பிளாட்ஃபார்மில் வந்து இந்த மாதிரி கேப்டன் படம் போட்ட கேலண்டர், அவருடைய புகைப்படம் இதெல்லாம் அங்கங்கே வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையிலே வந்து ஒரு எயிட் தேர்ட்டி போலலாம் அங்கே போயாச்சு. ஆனாலும் அந்த நேரத்துலேயே வந்து நிறைய தொண்டர்கள், அதாவது கேப்டனோட பக்தர்கள் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்துலேயே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய படம் வச்சுருந்தாங்க. அதுக்கு எல்லாருமே மலர் தூவி மரியாதை செலுத்தினாங்க. பொதுமக்கள் வந்து நினைவிடத்துக்கு உள்ளே போகிறதுக்கான வழி அது. அந்த வழியில் தான் போனோம். உள்ளே நுழைஞ்ச உடனே உண்மையிலே வந்து ஒரு கோவிலுக்கு, பெரிய கோவிலுக்கு போன ஒரு அனுபவம் தான் கிடச்சிது. தடுப்புகள்லாம் நிறைய அமைச்சு நடந்து போகிறதுக்கான வழியெல்லாம் பர்ஃபெக்டாக வந்து பிளான் பண்ணி தொண்டர்கள், பக்தர்கள், ரசிகர்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் அவ்வளோ பேரும் வந்து பீஸ்ஃபுல்லாக எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் போயிட்டு கேப்டன் நினைவிடத்துக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு வழி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பக்தர்கள் வந்து ஒன் பை ஒன்னாக லைனில் போகிறதுக்கான வழி இது. ஆக்சுவலாக இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து ஒரு எயிட் தேர்ட்டி டு ஒரு டென் ஓ கிளாக் டென் தேர்ட்டிக்குள்ளே எடுக்கப்பட்ட வீடியோ தான். முக்கிய பிரமுகர்கள்லாம் வந்து பெரும்பாலும் வரக்கூடிய நேரம் தான் இது. அதே நேரத்தில் பொதுமக்களோட வருகையும் அப்படியே சைட் பை சைடு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. நிறைய பேர் வெளியூர்கள்ல இருந்துலாம் வந்திருந்தாங்க. இங்கே நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கட் அவுட்டில் கேப்டனோட வசனங்கள், பிரபலமான வசனங்கள் தான் நிறைய எழுதி வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக இதை வசனங்கள்னு சொல்கிறத விட அவருடைய வாழ்க்கை முறைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் மக்கள் மத்தியில் வாழ்ந்துட்டு போயிருக்காரு. அதாவது பசிக்கிறவனுக்கு சாப்பாடு, பெண் கல்விக்கு முக்கியத்துவம், தொண்டர்களுடைய உழைப்புக்கு மரியாதை, தாய்மொழிக்கு முன்னுரிமை, எளிய மக்கள் மீதான அன்பு, கருணை, பாசம், இந்த மாதிரி கேப்டனோட சித்தாந்தங்கள் அடங்கிய பொன்மொழிகள்லாம் வந்து நிறைய அங்கே வச்சுருந்த பேனர்களில் பார்க்க முடிஞ்சுது. பாருங்கள், இப்போது டூ த்ரீ மினிட்ஸில் எந்த அளவுக்கு க்ரௌடு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேனர், அதில் எழுதப்பட்டிருந்த வாசகங்கள், அந்த படங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள், இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு ரொம்பவே எமோஷ்னலான ஒரு கனெக்டை தான் கொடுத்தது, கேப்டன் உயிரோடு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே பார்த்துட்டே மூவ் பண்ணிகிட்டே வரும்பொழுது இந்த வீடியோவில் பாருங்கள், டைரக்டர் ஆர்கே செல்வமணி அவர்களும் டைரக்டர் பேரரசு அவர்களும் வந்துட்டு இருக்காங்க. நிறைய முக்கிய பிரமுகர்கள்லாம் வந்து ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிருக்காங்க. தொண்டர்களோட வருகையும் கணிசமான அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நாங்கள் அப்படியே கேப்டன் ஆலயத்துக்கு போகிற வழிக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். ஸோ அங்கே வந்து லைன் கொஞ்சம் ஸ்லோவாக தான் மூவ் ஆச்சு. ஏன் அப்படின்னா நிறைய பேர் அந்த இடத்துல வந்து வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சதுனால கொஞ்சம் லைன் அடுத்தடுத்து மூவ் ஆகலை. சுதீஷ் வராரு பாருங்கள், கேப்டன் அவர்களுடைய மைத்துனர் சுதீஷ் வராரு. அவருக்கு அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா நடிகை கஸ்தூரி இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வரக்கூடிய விஐபிகளை வந்து பத்திரமா கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்து சுதீஷ் அங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு, எல்லாரையும் welcome பண்ணுறதுக்கு. பேரரசு, ஆர்வி உதயகுமார் இவங்களாம் வந்து வெளியே மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க.
அம்மா கிரியேஷன்ஸ் சிவா அவர்களும் முன்னாடி போயிட்டுருக்காரு. பக்தர்கள் எல்லோருமே வந்து அப்படியே மூவ் ஆகிட்டு கேப்டனை வந்து வணங்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. க்ரௌடு சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காவல்துறையினர் வந்து மூவ் பண்ணிகிட்டே இருக்க சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் கேப்டன் அவர்களை வணங்கிட்டு போகிற காட்சியை நம்மளால் பார்க்க முடியுது. வெவ்வேறு ஊர்கள்லேருந்து வந்து காத்திருந்து தரிசனம் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க எல்லோரும். வெளியே வரும்போது அங்கிருந்த கேப்டனோட முழு உருவச் சிலைக்கு வந்து மாலை அணிவித்து எல்லோரும் வந்து குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. அம்மா கிரியேஷன்ஸ் சிவா, பேரரசு, ஆர்வி உதயகுமார், ஆர்கே செல்வமணி, இன்னும் நிறைய சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள்லாம் இருக்காங்க. கேப்டன் அவர்களுடைய நினைவிடம், உருவப்படம், உருவச்சிலை, மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கேப்டன் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற இடம் இதுதான். தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கான வழி தனியாக வச்சுருக்காங்க. சேஃப்டி பர்பஸ் ப்ளஸ் வந்து வரக்கூடிய க்ரௌடெலாம் மைண்டில் வச்சு இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே வர வழியில் வந்து நிறைய பேர் வந்து நின்றுட்டு கேப்டன் சிலைக்கு முன்னாடி வந்து ஃபோட்டோ செல்ஃபீஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாமளும் அப்படியே பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ முன்னை விட இப்போ அதிகமாகவே வந்து வெளியில் வந்து கூட்டம் சேர ஆரம்பிச்சுது. பிரேமலதா, சுதீஷ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து பேரணியாக வந்து வராங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நிறைய தொண்டர்களும் வந்து இந்த அமைதி பேரணியில் கலந்துக்கிட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய புகழ் முழக்கங்களை எழுப்பிக்கிட்டே வந்து ஆலயத்துக்குள்ளே போயிட்டுருக்காங்க. இதை போயிட்டுருக்காங்க பாருங்கள், பிரேமலதா விஜயகாந்த், எல்கே சுதீஷ், அப்புறம் இன்னும் நிறைய கட்சி நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள்லாம் போயிட்டுருக்காங்க பேரணியாக. எப்படி அவருடைய இறப்பன்னைக்கு வந்து கருடன் பறந்து நம்ம எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சதோ அதே மாதிரி இன்றைக்கும் வந்து வானத்தில் கருடன் வட்டமிட்டது. அந்த காட்சியை பார்த்த உடனே தொண்டர்கள் எல்லாரும் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு தங்களோட செல்ஃபோன் கேமராக்களில் வந்து படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கேப்டன் அவர்கள் வாழ்ந்திருக்கார் அப்படின்னா இந்த மாதிரியான லட்சக்கணக்கான உயிர் தொண்டர்கள் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அப்படிப்பட்ட தொண்டர்களில் சிலர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை நம்ம இப்போ பார்க்கலாம்.
சொல்லுங்க, நீங்க எங்கேருந்து வரீங்க? உங்க பேர் என்ன?
என் பேர் பெல்லாண்டன், தூத்துக்குடி மாவட்டம், ஸ்ரீவைகுண்டம் தாலுக்கா.
ஆ, ஓகே. எப்போ கிளம்புனீங்க ஊர்லேருந்து?
நேற்று சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கிளம்புனோம்.
ஆ, கேப்டன் இறந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருக்கு உங்களோட மனநிலை? எப்படி இருக்கு?
மன ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது.
ஆ
ஆமாம், அவர் என்னோட உயிர் மாதிரி, என்ன சொந்த அண்ணன் மாதிரி.
ஆ ஆ. அவருடைய படங்கள்லாம் நிறைய பார்ப்பீங்களா? பார்த்துருப்பீங்களா சின்ன வயசு?
நிறைய பார்த்துருக்கேன். அவர் கீழே இருந்து மேலே வர வர்றாரு போகிற தெரியும் எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
ஆமாம், அவர் என்ன படம் மொதல் படம்
இப்போ அரசியலில் அவர் இல்லையே, எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ ஆ ஆ.
இருந்தாலும் எங்கள் அண்ணியார் இருக்கார். ஆமாம், அவங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுப்பேன்.
சரி சரி சரி.
ஆமாம்.
போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா உள்ள?
ஆ, அதெல்லாம் காலையில பார்த்து ஆறு மணிக்கு பார்த்து வந்துட்டோம்.
ஆ ஆ சரி சரி சரி. உங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கீங்களா? நீங்கள் மட்டும்தானா?
இல்லை, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
குரு பூஜைக்காக தான் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், சாயந்தரம் தான் கிளம்புவேன்.
இப்போ ஊருக்கு கிளம்பணும். ஆ ஆ ஆ.
அந்நியார் வருவாங்களா, அவங்க பார்த்து தான் கிளம்பணும்.
உங்கள் ஊர் என்னது? சொந்த ஊர்?
சொந்த ஊர் அரசர்குளம், ஸ்ரீவைகுண்டம் தாலுக்கா, தூத்துக்குடி மாவட்டம்.
ஆ. ம். சரிங்க. சரி சரி. ரொம்ப நன்றிங்க. நன்றி.
சரி.
ஆ.
கேப்டன் விஜயகாந்த் என்னுடைய உடன்பிறவா சகோதரர் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்ச்சி வசப்பட்ட காட்சிகளை பார்த்தோம். அதே மாதிரி ஃபேமிலியோட நிகழ்ச்சிக்கு வந்திருந்த இன்னொரு ரசிகரும் நம்மகிட்ட பேசினார்.
வணக்கண்ணா, உங்கள் பேர்?
பிரசாந்த்.
பிரசாந்த். ஓகே, எங்கேருந்து வரீங்க?
ஈரோட்டிலேருந்து வரோங்க.
ஈரோடு. கேப்டன் அவர்கள் இறந்து வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாங்க, ரெண்டு வருஷமாக ஆயிடுச்சு.
ஆமாம்.
மக்களுக்கு என்னமோ
எப்படி இருக்குது உங்களோட மனநிலை, எப்படி இருக்குது? அதை பற்றி சொல்லுங்கள்.
மனநிலை என்னமோ அவர் தெய்வமாயிட்டாரு. தெய்வத்தை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இனிமேட்டு கண்ணில் அப்பா அம்மா பார்த்து முருகன் கோயில் சாமின்னு சொல்கிறாங்க, எந்த தெய்வத்தையும் பார்த்தது இல்லைங்க.
ம்.
ஆனால் நம்ம வந்து கண் எதிரில் நம்ம ரசிகனாக இருந்து கட்சியாக வந்து எல்லாமே இருந்து இப்போ அவர் தெய்வமாயிட்டாரு. அவங்கள தெய்வம்னு நம்பி நாங்கள் வரோம். குழந்தைங்களோட வந்து போன வருஷமும் வந்தோம். அந்நியர் கூட நின்று ஃபோட்டோ எடுத்தோம். இதுக்கு முன்னாடி என் பையனுக்கு போன வருஷம் பர்த்டேக்கு வந்துட்டு ஆ கேக்கு எல்லாம் இங்கே தான் வெட்டினோம்.
அப்படிங்களா? சரி சரி சரி.
பார்த்து அதனால் இப்போ அந்நியரை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு போனோம்.
பார்த்துட்டிங்களா? ஆ சரி. இப்போ அந்த குரு பூஜைக்காக தான் வந்தீங்களா இல்லை எப்பயுமே வருவீங்களா?
இல்லைங்க, அவர் நினைவு அஞ்சலி ஆரம்பிச்ச காலத்துலேருந்து நாங்கள் வந்து இப்போ ரெண்டு வருஷமாக ஃபோட்டோ வச்சு தெய்வமாக வச்சு கும்பிட்டுட்டு இருக்கோங்க.
ம்.
சாமி படத்துக்கு மேலே அவர் ஃபோட்டோ வச்சுருக்கிறோம்.
ஓ ஓ ஓ.
வச்சு நாங்கள் அவரை தெய்வமாக கும்பிட்றோம். என் பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் சாமி கும்பிட்டு தான் போகிறாங்க.
ம். நல்லதுங்க, நல்லது நல்லது.
வீட்டு பூஜை அறையில் தெய்வத்தோட படத்துக்கு மேலே விஜயகாந்த் அவர்களுடைய படத்தை வச்சு நாங்கள் வந்து வணங்குறோம் அப்படின்னு சொல்கிறார் இவர். ஸோ இதுதான் கேப்டன் அவர்கள் விட்டு சென்ற காலத்தால் அழிக்க முடியாத சொத்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மக்கள் மனங்களை வெல்லக்கூடிய மனிதர்கள் மிக மிக அரிது. அதில் இந்த நூற்றாண்டு கண்ட ஒரு முக்கியமான ஒரு மனிதர் அப்படின்னா சந்தேகமே இல்லாமல் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதில் முக்கியமான இடத்துல இருப்பார். கேப்டன் இல்லாத வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் கேப்டன் ஆலயத்திற்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு நிறைய மனிதர்களை, அதாவது கேப்டன் அவர்களுடைய ரசிகர்களை சந்திக்க முடிஞ்சதில் ரொம்பவே ஒரு மனநிறைவாக இருந்தது. அந்த மனநிறைவோடு வீட்டுக்கு திரும்பிட்டோம். Thank you.